இவர் பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்த கந்தர்வ் சிங் என்பவராவார். முன்னாள் இராணுவ கேப்டனான இவர் கடந்த பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பு குடும்ப பிரச்சனையால் வீட்டை விட்டு வெளியேறி மனநலம் பாதிக்கப்பட்டு சுமார் நான்காயிரம் கிலோமீட்டர்களுக்கு அப்பால் நடந்து நெல்லை மாவட்டம் விஜயநாராயணம் சாலைகளில் சுற்றித் திரிந்தார். அதனை பார்த்த விஜயநாராயணம் போலீசார் மனிதாபிமானத்துடன் அவரை மீட்டு நாங்குநேரியில் உள்ள முதியோர் காப்பகத்தில் தங்க வைத்தார். அதன்பின் அவரை விசாரணை நடத்தியதில் அவர் பஞ்சாப் மாநிலம் பதான்கோட் பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு அவர் காணாமல் போன தகவலும் அங்குள்ள போலீசார் அவர்களுக்கு தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து அவர்களது குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவரது மகன்கள் அங்கிருந்து நாங்குநேரிக்கு வந்து அவர் தங்கியிருந்த முதியோர் இல்லத்தில் அவரை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தனர். பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தனது பாசத்திற்குரிய மகன்களான அனில் சிங் மற்றும் சுனில் சிங் ஆகியோரை கண்டதும் கந்தர்வ சிங் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். தந்தையும் மகன்களும் குடும்ப பிரிவின் துயரத்தை வெளிப்படுத்தி கட்டி பிடித்து ஆனந்த கண்ணீர் விட்டு நெகிழ்ச்சி அடைந்த சம்பவம் அங்கிருந்த அனைவரையும் கண்களிலும் கண்ணீர் வரச் செய்தது.
ਬਾਬੂ ਵੀ ਆਇਆ ਆ ਵੇਖ। ਤੇਰਾ ਮਨ ਨਹੀਂ ਕਰਦਾ ਘਰ ਆਉਣ ਦਾ ਹੈ? ਫਿਰ ਕਿੱਥੇ ਤੂੰ ਯਾਰ? ਹੁਣ ਜਾਣਾ ਘਰ ਹੈ? ਬਾਬੂ ਕਿੱਥੇ ਚਲਾ? It's been a thirteen years. ਚੱਲੀਏ ਹੁਣ? ਹੈਂ? ਜਾਣਾ ਤੇਰੇ ਪੋਤੇ ਪੋਤੀਆਂ ਦੀ।
அதனைத் தொடர்ந்து அவருக்கு வேறு உடைகளை மாற்றி அவருடன் ஆசுவாசமாக பேசிய இரு மகன்களும் அவரை அங்கிருந்து தங்களது சொந்த ஊருக்கு அழைத்துச் சென்றனர். தங்களது மகன்களை கண்ட மகிழ்ச்சியில் கந்தர்வ சிங் துள்ளி குதித்து தனது சொந்த ஊருக்கு பயணித்தார். இத்தகைய மனிதாபிமானமிக்க ஒரு செயலை மேற்கொண்டு ஒரு குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்திய விஜயநாராயணம் போலீசாருக்கு பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.
அதோடு விஜயநாராயணம் போலீசாருக்கு இந்த வீடியோவை பார்க்கும் நாம் ஒவ்வொருவரும் நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவிப்போமாக. இந்த வீடியோவை பார்த்த தங்களுக்கு மிக்க நன்றி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் செய்யுங்கள், எங்களுக்கு உதவுங்கள். நன்றி.